பர்ஸ்ல பணம் வைக்க இடமே இல்லாத அளவுக்கு பணம் நிரம்பி வழியணுமா? அப்போ இந்த ஒரு பொருளை பர்ஸுக்கு மேல தடவி வச்சாலே போதும். இது என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மார்ச் மாசம் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இந்த நாள்ல பாத்தீங்கன்னா நமக்கு சங்கடகர சதுர்த்தியும் இருக்கு, பஞ்சமி திதியும் இருக்கு. இந்த பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம வாராகி அம்மாவுக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோல கூடுதல் தகவலா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதுக்கு குங்குமத்தை வச்சு செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கமெண்ட் பாக்ஸ்லயும் நான் உங்களுக்கு கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு இந்த பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம பர்ஸ்ல பணம் வைக்க இடமே இல்லாத அளவுக்கு பர்ஸ் நிரம்பி வழியறதுக்கு இந்த ஒரு பொருளை மட்டும் பர்சுக்கு மேல தடவி வச்சாலே போதும். அது என்ன பொருள்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு சாயங்காலம் 6:22 மேலதான் நமக்கு பஞ்சமி திதி ஆரம்பமாகுது. வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பஞ்சமி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்க வீட்டுல இருந்து ஆபீஸ்ல இருந்து நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்து இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல நான் உங்களுக்கு ரெண்டு விதமான பரிகாரங்களை பத்தி சொல்ல போறேன். முதல் பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கையில நாம செய்ய வேண்டிய பரிகாரம், அதாவது கையில தடவி விட வேண்டிய ஒரு பொருளை பத்தி சொல்ல போறேன். ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பர்ஸ்ல தடவி வைக்க வேண்டிய பொருளை பத்தி சொல்ல போறேன். இப்போ தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல் பரிகாரத்துக்கு நமக்கு கொஞ்சமா தேன் தேவைப்படும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தேன் இருந்தாலே போதும். தேன் எங்க வீட்டுல இல்லைங்கிறவங்க என்ன பண்ணணும்னு இந்த வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால வீடியோவை கொஞ்சம் கவனமா பாருங்க. அடுத்ததா ரெண்டாவது பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரு பட்டை துண்டு தேவைப்படும். இவ்வளவுதான் முதல் பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள்.
சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொல்ல போற முதல் பரிகாரம், ரெண்டாவது பரிகாரம், இது ரெண்டையும் இப்ப நான் சொல்ல போற நேரத்துல நீங்க செஞ்சாலே போதும். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை, சுக்கிரஹோரை நேரத்துல இந்த பரிகாரங்களை செய்யும் போது உங்களுக்கு நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். இன்னைக்கு நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. அதே மாதிரி மத்தியானம் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. இந்த ரெண்டு நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நமக்கு இன்னும் ஒரு சிறப்பும் இருக்கு. அதாவது நமக்கு இருக்கக்கூடிய கடனை முழுமையா தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மைத்ரேய முகூர்த்த நேரமும் இந்த நாள்ல நமக்கு இருக்கு. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செய்யறதோட மட்டும் இல்லாம பணவரவு அதிகரிக்கிறதுக்கான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் முயற்சிகளையும் நாம செய்யும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அந்த வகையில இன்னைக்கு வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரத்திலையும் நமக்கு பணவரவு அதிகரிக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். இன்னைக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா நைட்டு 9:25 மேல நைட்டு 11:37 வரைக்கும் நமக்கு இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கு. இந்த டைம் நைட்ல வர்றதுனால எல்லாராலையும் ஈஸியா பயன்படுத்திக்க முடியும். ஒன்னு சுக்கிரஹோரை நேரத்தை பயன்படுத்திக்கோங்க, அப்படி இல்லைன்னா மைத்ரேய முகூர்த்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த ரெண்டு டைமும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா மட்டும் இந்த நாள்ல எப்ப வேணாலும் இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் எல்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. சரி, இப்ப தேவையான தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். முதல் பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை நீங்க கிச்சன் சிங்க்குக்கு முன்னாடி செய்யுங்க, நின்னுகிட்டு செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துகிட்டு நீங்க கை கழுவுறதுக்கு தேவையான தண்ணிய எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க கை கழுவக்கூடிய தண்ணி கீழே விழற மாதிரி ஒரு தட்டை நீங்க வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய தட்டா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசார உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம வாராகி அம்மாவுக்கான வழிபாடுகளை செய்யறீங்கன்னா வழிபாடுகளை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பட்டையில கொஞ்சமா தேனை தொட்டுக்கோங்க. தேன் இல்லைங்கிறவங்க சர்க்கரைய தண்ணீர்ல கரைச்சிட்டு இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ பட்டையில நாம தேன் அப்படி இல்லைன்னா சர்க்கரை தண்ணீரை தொட்டு இத வச்சு நம்ம இடது உள்ளங்கையில லெப்ட் ஹேண்ட் பாம்ல இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இன்ஃபினிட்டி சிம்பல் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். எண்ணற்ற அளவற்ற பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான சிம்பல் தான் இந்த இன்ஃபினிட்டி சிம்பல். இப்படி பட்டையில தேன் அப்படி இல்லைன்னா சர்க்கரையை தொட்டு அதை வச்சு உங்க கையில இன்ஃபினிட்டி சிம்பலை வரைய போறீங்க. இந்த மாதிரி 6 முறை இன்ஃபினிட்டி சிம்பலை நீங்க வரையணும். 6 டைம்ஸ் நீங்க வரையணும். இந்த 6ங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில சூட்சமமான முறையில இன்ஃபினிட்டி சிம்பலை இப்படி 6 முறை நாம வரையும் போது சுக்கிர பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருள் நிச்சயமா நமக்கு கிடைக்கும். இப்படி உள்ளங்கையில தேனையோ சர்க்கரை தண்ணியையோ தொட்ட பட்டை வச்சு நம்ம இன்ஃபினிட்டி சிம்பலை 6 முறை வரைஞ்சதுக்கு அப்புறமா அந்த பட்டையையும் உங்க கையையும் நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. உங்க கை தானா காத்துல காயணும். நீங்க உங்க கைய டவல் வச்சோ அப்படி இல்லைன்னா உங்க ட்ரெஸ்லயோ துடைக்க வேண்டாம். இது இந்த பரிகாரத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்க கையில பட்டை துண்டுல தேன் வச்சு இன்ஃபினிட்டி சிம்பல் வரையும் போது பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பார்த்துக்கிட்டே 6 முறை இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. அதே மாதிரி கையை வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த பட்டை துண்டையும் வாஷ் பண்ணிட்டு நல்லா காய வச்சுக்கோங்க. 2 நாள் கழிச்சு இந்த பட்டைய உங்க பர்ஸ்லயோ அப்படி இல்லைன்னா பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துலயோ வச்சிருங்க. 3 மாசம் கழிச்சு இந்த பட்டை துண்டை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. சரி, இவ்வளவுதான் முதல் பரிகாரம். இது ரொம்ப எளிமையான பரிகாரமா இருந்தாலும் எந்த அளவுக்கு நீங்க நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ரெண்டாவது பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம பர்ஸ்ல பணம் வைக்க இடமே இல்லாத அளவுக்கு பர்ஸ் நிரம்பி வழியறதுக்கு என்ன பண்ணணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தையும் இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட மைத்திரிய முகூர்த்த நேரம் அப்படி இல்லைன்னா சுக்கிரஹோரை நேரத்துல நீங்க செய்யுங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் செஞ்சா போதுமான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. டெய்லியும் நீங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள்ல கூட நீங்க செய்யலாம். இது இன்னமுமே சூப்பரான ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்கும். நம்ம எல்லார் வீட்லயும் பெர்ஃப்யூம் அப்படி இல்லைன்னா பாடி ஸ்ப்ரே இருக்கும். அப்படி பெர்ஃப்யூம் பாடி ஸ்ப்ரே இல்லாதவங்க உங்க வீட்டுல ஜவ்வாது இருந்ததுன்னா அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது ஒரு வாசனை திரவியம் நமக்கு தேவைப்படும். வாசனை திரவியங்கள் எல்லாமே சுக்கிர பகவானோட காரகத்துவம் நிறைஞ்சது. வாசனை நிறைஞ்சு இருக்கக்கூடிய இடத்துல நம்ம மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் பணவரவை அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா உங்க கையில பெர்ஃப்யூம், பாடி ஸ்ப்ரே அப்படி இல்லைன்னா ஜவ்வாதை எடுத்து உங்க கையால பர்சுக்கு மேல் பக்கத்துல நீங்க தடவி விட்டுருங்க. பர்சுக்கு உள் பக்கம் எதுவும் செய்ய வேண்டாம். பர்ஸோட வெளிப்பக்கத்துல நீங்க செஞ்சிருங்க.
இப்படி பர்ஸுக்கு மேல நீங்க பெர்ஃப்யூமை தடவி விடும்போது பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டே தடவி விடுங்க. உங்க பர்ஸ்ல பணம் நிரம்பி வழியிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணிக்கிட்டு பெர்ஃப்யூமை அந்த பர்ஸுக்கு மேல தடவி விடுங்க. இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு நீங்க கற்பனை பண்ணி பார்த்துக்கிட்டு உங்க பர்ஸுக்கு மேல பெர்ஃப்யூம், பாடி ஸ்ப்ரே அப்படி இல்லைன்னா ஜவ்வாதை தடவி விட்டாலே போதும். இது நிச்சயமா பல மடங்கு பணத்தை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். எந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலும் அதுல நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.